ஒருவருக்கு எப்படி அவருடைய ஜாதகம் வேலை செய்கிறதோ அதே போல தான் ஒருவர் இருக்கும் இடமும் அவருக்கு சாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ வேலை செய்யும். அப்படி இருக்கும் இடத்துல நாம் பார்க்கக்கூடிய ஒன்று தான் வாஸ்து. வாஸ்து ரீதியாக பல பிரச்சனைகள் நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடுங்க. ஒரு சிலருக்கு ஒரு குறிப்பிட்ட வீட்டிற்கு சென்ற பிறகு அவர்களுக்கு செல்வ செழிப்பு அதிகரிப்பதை நாம் பார்த்துருப்போம். அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து அமைப்பு தான். இன்னுமே சிலர் நல்லா இருப்பாங்க, அந்த வீட்டிலிருந்து வேறொரு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவங்களுடைய செல்வ செழிப்பு அப்படிங்கிறது எல்லாமே படிப்படியாக குறைஞ்சி ஒன்றுமில்லாமலே வந்து இல்லைன்னா கடனில் மூழ்க கூடிய சூழ்நிலையோ உண்டாகும். இது எல்லாத்துக்குமே வாஸ்து முக்கியமான காரணமாக இருக்குது. அப்படி வாஸ்து ரீதியான சில குறிப்புகளை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. இதான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒவ்வொரு திசைக்கும் ஏற்றாற் போல எந்தெந்த இடத்துல எந்தெந்த அறைகள் இருக்க வேணும், அந்த அறையில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த எந்த நபர் இருந்தால் அவங்களுக்கு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு வாஸ்து ரீதியாக பல வழிமுறைகள் இருக்குது. இது எல்லாமே நாம் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டே இருந்தால் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு கூட சொல்லலாங்க. ஆனால் சில முக்கியமான குறிப்புகளை நாம் பின்பற்றினோம் அப்படின்னா அதனால் நமக்கு செல்வ வளம்னு அதிகரிக்கும். குறிப்பாக அக்னி மூலையில் தான் சமையலறை இருக்கணும். இதை போல் சில வழிமுறைகளை நாம் பின்பற்றும் போது நமக்கு வாஸ்துவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறையும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து அப்படின்னு இருக்கும். அந்த பூர்வீக சொத்தில் பூர்வீக வீடு இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டில் வாஸ்துவின்படி தான் அவங்களுக்கு வாழ்க்கை நிர்ணயிக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. அந்த பூர்வீக வீட்டை முறையாக பராமரித்து வாஸ்து ரீதியாக அது அமைக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு எந்த வித பாதிப்புமே ஏற்படாதுங்க. இதே பூர்வீக வீடு இருக்குது, அதில் யாருமே இல்லை, அது பாழடைஞ்சு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதனால் அவங்களுக்கு வாழ்க்கையுமே பாழடைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் பூர்வீக வீட்டை இடித்திடலாம், இல்லைன்னா அங்கே யாரையாவது தங்க வச்சு முறையாக பராமரிப்பும் செய்யணும். அடுத்ததாக நம்ம சொந்த வீட்டில் இருந்தாலும் வாடகை வீட்டில் இருந்தாலும் கிழக்கு பக்கம் முற்றிலுமாக அடைப்பட்டு இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டில் எந்த தெய்வத்தின் அருளும் கிடைக்காது.
அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஏன்னா சூரியன் வந்து உதயமாகும் திசை கிழக்கு. அப்படி சூரியன் உதயமாகும் போது சூரிய கதிர்கள் நம்மோட வீட்டுக்குள்ளே வந்து விழணும். விழுந்தா தான் தெய்வத்தோட அருள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனால் நோய்களும் தீர்றதுக்கான வாய்ப்புங்கிறது இருக்குதுங்க. எந்த ஒரு வீட்டுக்கு கிழக்கு திசை முற்றிலுமே அடைக்கப்பட்டு இருக்குதோ அந்த வீட்டில் கிழக்கு பக்கம் ஒரே ஒரு ஜன்னலாவது இருக்கணுங்க. அப்படி ஜன்னல் வைக்க முடியாது, வாடகை வீட்டில் இருக்கோம் அப்படின்றவங்க அந்த வீட்டை மாற்றினால்தான் அவங்களுக்கு வாழ்க்கை வெளிச்சமாக மாறும். இதே போல் நம்முடைய வீட்டில் பூஜை அறை அப்படிங்கிறது தென்கிழக்கு திசையிலோ அல்லது வடமேற்கு திசையிலோ இருந்தால் அந்த வீட்டில் பண வரவுங்கிறது அதிகரிக்குங்க. அதே மாதிரி இந்த வாஸ்து குறிப்புகளை நம்ம மனதில் வச்சுட்டு சொந்த வீடாக இருந்தாலும் சரிங்க, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா பூர்வீக வீடாக இருந்தாலும் இதை பின்பற்றி வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எல்லா விதமான தெய்வங்களோட அருளும் நமக்கு கிடைக்க பெற்று பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்குங்கிற தகவலை கூறி இந்த பதிவினை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். வாஸ்து சம்மந்தமான கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.